ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இது இவ்வளோ அழகான இடமா இருக்கே, எந்த இடம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சந்தேகமே வேண்டாங்க, நம்ம குளு குளு ஊட்டி தாங்க. உதகை மலையில் தான் வந்து வீட்டுக்குள்ளே மாடியில் வந்து யோகாசனம் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாங்க, அப்படியே அந்த சூரிய உதயத்தை பார்த்துக்கிட்டே வந்து நம்ம காலையில் போயிட்டு அதை பார்க்குறது வந்து ரொம்பவே வந்து ஒரு அழகான ஒரு விஷயம். எங்கள் எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் பிடிச்ச ஒரு விஷயம்னே சொல்லுவேன். எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் விடியற் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கிறத பார்த்தே தீரணும். எங்களுக்கு அந்த அழகை பார்க்குறது வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. எத்தனை கவிதைகள் எழுதினாலும் அதில் போதவே போதாது, எழுதிக்கிட்டே தான் இருப்பேன் நான். அந்த அளவுக்கு வந்து சூரியன் உதிக்கிறதும் சரி, சூரியன் மறையிறதும் சரி, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த நேரத்தில் வானத்தை பார்த்துட்டு அப்படி உட்காந்துட்டு அப்படியே ஒரு காஃபி சாப்பிட்றது ரொம்பவே சுகமான ஒரு மனதுக்கு இதமான ஒரு விஷயம். அதுவும் இந்த மலை பிரதேசங்கள்லாம் நம்ம வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவையாவது குடும்பத்தோடு போகிறதுக்கு நேரம் ஒதுக்கி போகணுங்க. இந்த இயற்கையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சுத்தமான காற்று, எந்த ஒரு சத்தங்களும் இல்லாமல் வெறும் பறவைகள் ஒலி மட்டுமே கேட்டுட்ருக்குங்க அங்கே. அவ்வளோ அமைதியான ஒரு இடம். இதை நம்ம கட்டாயம் நம்ம குடும்பத்தோடு போயிட்டு இந்த மாதிரி வந்து இடத்துங்கள தங்கியிருந்தோம்னா நம்மளோட மனசுக்கு ரொம்பவே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். யாரெல்லாம் ஊட்டிக்கு போயிட்டு வந்தீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.